ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு நான் நெல்லிக்காய் நல்லா கழுவி காய வச்சுட்டு இப்போது அதை இட்லி கொப்பரையில் வச்சு அவிக்க போகிறேன். இட்லி கொப்பரையில் தண்ணி சூடாக்கிட்டு இப்போ நான் அதை ஒரு தட்டில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ இது தனியாக வச்சுருவோம். இப்போ அச்சு வெல்லத்தை எடுத்து அதை நல்லா பொடிசாக தூள் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து பாகு காய்க்கணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ அதுக்குள்ளே நெல்லிக்காய் வந்து வெந்து வந்துட்டு பார்த்துக்கிடுங்க. ரொம்ப வேகக்கூடாது, சும்மா வெந்த வேருக்கு ஒரு அரை வேக்காடு மாதிரி லேசாக அப்படி நச்சு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த சர்க்கரையை நம்ம பாகு காய்ச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை பாகு காய்க்கணும். நிறையெல்லாம் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ஊற்றி சும்மா அது கரைஞ்சா போதும். ஏன்னா அதில் தூசி இருக்கும்ல, அதுக்காண்டி தான் அதை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம்ல. இப்படி பாகு காய்ச்சோம்னா என் பொண்ணு இது செய்ததுக்கு நானும் வாரேம்மா நானும் வாரேம்மான்னு சொல்லிட்டு அவளும் களத்தில் இறங்கிட்டா பார்த்துக்கிடுங்க. அவளும் அந்த கிண்டுதான் பாருங்க, நான் தான் பயந்தேன் மேலே பட்டுருமேன்ட்டு. ஆனால் அவள் அதுக்கெலாம் அவசரம் இல்லை, நானும் பண்ணுதேன்னு என் பக்கத்துலேயே வந்து நின்னா பார்த்துக்கிடுங்க செய்ய தட்டியும். இப்போ நம்ம இதை வடிகட்டியாச்சுங்க பாருங்கள், எவ்வளோ தூசி இருந்திருக்கு பார்த்தீங்களா. அதான் இதை வ வடிகட்டுறதுக்காண்டி தான் நம்ம இதை முதல்ல பாகு காய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த பாகுக்குள்ளே நம்ம ஏற்கனவே இந்த தட்டி வச்சு இந்த ஏலக்காயை உள்ளே சேர்த்துட்டு இந்த பாகு வந்து ரொம்ப திக்காக வரணும் பார்த்துக்கிடுங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக வரணும். தண்ணியில் ஊற்றி போட்டால் நம்ம எடுக்கிறதுக்கு வரணும் பார்த்துக்கிடுங்க. என்ன பாருங்க, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி தண்ணியில் ஊற்றிட்டு நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படி க அப்படி எப்படி சொல்ல, அந்த மிட்டாய் மாதிரி வரணும், அந்த ஜவ்வு மாதிரி வந்துட்டு பார்த்திங்களா. இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம வந்து இந்த வேக வச்ச நெல்லிக்காயை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துறணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ கட்டியாக அப்படி தின்னாக இருக்குது. ஆனால் நம்ம நெல்லிக்காய் சேர்த்த உடனே நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. நிறைய தண்ணியாக வரும். நம்மளே ஆச்சரியமாக இருக்கேடா, இவ்வளோ திக்காக இருந்து இந்த பாகு, நம்ம இப்போ நெல்லிக்காய் போட்டோன்னே இப்படி ஆயிட்டேன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தண்ணியாக வந்துருங்க. அங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குது, பிசு பிசுன்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆக ஆக என்னென்னா அந்த தண்ணி நெல்லிக்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா நல்லா? இப்போ நான் கொஞ்சம் இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுக்கினே நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு தண்ணி விட்டு நல்லா நுரைக்க ஆரம்பிச்சிட்டு பார்த்துக்கிடுங்க. நம்ம இதை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே நிற்கணும் பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும்போது எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இது செய்யறதுக்கு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கிட்ட போதுங்க. நல்லா இதை இடிச்சிடல அந்த மறுபடியும் திரும்பவும் அதே இந்த திக்னஸ்க்கு நம்ம கொண்டு வந்துடணும். நல்லா தண்ணியை நல்லா வற்ற வச்சு அந்த ஒரு பாகு பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா. பார்த்த உடனே சாப்பிட வேண்டியது. என் பொண்ணு சாப்பிட்றதுக்காண்டி பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தா, அம்மா சீக்கிரம் செய்யுமா சீக்கிரம் செய்யுமான்ட்டுங்க. பாருங்கள், நல்லா இதை பார்த்தோன்னே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதா? நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள் பார்த்துங்களா. இது வந்து இப்போ நெல்லிக்காய் சீசன் பார்த்துக்கிடுங்க, நிறைய நெல்லிக்காய் கிடைக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் நெல்லிக்காய் நிறையா இருந்துன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு அவள் சாப்பிட்றதுக்குன்னா நின்னா ரொம்ப சூடு பார்த்துக்கிடுங்க. எடுத்து வச்சோன்னே அவள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுதா பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி சாப்பிட்டு சொல்லுவா. அவளோட ரியாக்ஷனை பாருங்கள். இது கொடுத்தோடனே அவள் அப்படி சூடுது பாப்பா, சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னேன். கேட்கவே இல்லை. கொண்டா நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தோன்னே அது சாப்பிடணுன்னு இருக்குது. நம்ம இதில் கொஞ்சமாக தேன் கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சும்மா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.